மீனு மீனு இந்த நெல்லி மரம் பண்ணி வந்து வச்சு கிடக்கு. மற்றது இங்கே தென்னைகள் எல்லாம் வச்சு கிடக்குது. மீனுக்குன்னு சொல்லிட்டு ஆசையாக பண்ணி வந்து வச்சு கிடக்கு ஒரு நெல்லி மரம். மற்றது இங்கே தென்னைகள் எல்லாம் வச்சிருக்கு. இங்கே இங்கே என்னது தேசி கண்டுகள் அதுகள் இதுகள் எல்லாம் வச்சு கிடக்கு. எல்லாம் வச்சு கிடக்கு. மற்றது என்ன மாங்கண்டு வச்சு கிடக்கு. வாழை மரம் வச்சு கிடக்குது. என்ன மற்றது மரவள்ளி வச்சு கிடக்குது. நிர்மலாண்ட புங்க மரம் கொண்டு வந்து வச்சு கிடக்கு. புங்க மரம் உண்டை வேண்டிக்கணும் வந்து நான் நான் புங்க மரம் உண்டை வேண்டி வந்தேன். அதில் புங்க மரத்தில் ரெண்டு நிற்கி தான், ஒன்று கிணல்தார் தான், ஒன்று நல்ல வடிவுக்கு நடுறதாமன்னு சொல்லிச்சாங்க. இங்கே வேண்டி அதை வச்சுக்கிட்டேன் புங்க மரம். இந்த கேட்டு இங்கே உண்டு, இங்கே இங்கே ஒன்று வச்சுக்கிடக்கு. ஜாலியாக நிற்கிறேன். சரி, தண்ணியெல்லாம் விட்டு கிடக்கு, ஜாலியாக வளரட்டுமா. ரவையெல்லாம் கலட்டணும், இவியல் எல்லாரையும் எல்லாம் பிடுங்கணும். இவியல் எல்லாரையும் பிடுங்கி போட்டு அந்த மற்றது மண் அந்த புங்க மரத்தில் மற்றது ப்ரௌன் கலரில் ஒரு பூ புங்க மரம் நிற்கிது. அது அதை கொண்டு வந்து வச்சுக்கணும் படத்தை. நல்லா இருக்கும், ஜாலியாக இருக்கும், பெம்பலாக இருக்கும், பார்க்கலாம். சரி, ஓகே.